Hi, good evening friends. இந்த தெருநாய் விவகாரம் பற்றிக்கிட்டு எரியுதுங்க. பத்தாக்குறைக்கு இப்போ நீயா நானா ஷோவில், சாட் ஷோவில் இந்த தெருநாய் சம்பந்தமாக விவாதம் நிகழ்ந்து அது சம்பந்தமாக ஏகப்பட்ட கருத்துக்கள், விவாதங்கள், கமெண்ட்கள், ஓகேங்களா? அது திருநாய்களுக்கு ஆதரவாக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து திருநாய்களுக்கு எது அதாவது எதிராகன்னு சொல்ல முடியாது, மக்களினுடைய நலனுக்கு ஆதரவாக திருநாய்களை அந்த பட்டியல் அடைக்க சொல்லும் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு ஆதரவாக இன்னொரு பக்கம் நீயா நானா கோபி ரொம்ப சரியான ஒரு நியூட்ரலான ஒரு பக்கத்தில் இருந்து கவர்மெண்ட் போட்டிருக்கிற, உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிற அந்த உத்தரவு எந்த அளவுக்கு மிக சிறப்பானது, தெருநாய்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நுணுக்கமாக அது சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ ஓரளவு ஆறுதலாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கத்தில் அந்த தெருநாய்க்கு ஆதரவாக அதை அப்படியே தெரு தெருவில் தான் சுற்றிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு வாதிடுறாங்கல்ல, அவங்கள மட்டும் சத்தியமாக புரிஞ்சிக்க முடியலங்க. எது அவங்கள இந்த மாதிரி பேச ட்ரிகர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சத்தியமாக என்னால் புரிஞ்சிக்க முடியல. எனக்கு ஒரே ஒரு யோசனை தோணுது, இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, திருநாய்கள் வந்து திருநாய் கடிச்சவங்க ஊசி போட்டுக்கிட்டோம், திருநாய்கள் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கட்டோம்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க வீட்டில் ஒவ்வொருத்தவங்க சொல்கிற ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒரு இருபது தேள், ஒரு முப்பது நல்ல பாம்பு, அப்புறம் ஒரு ஐம்பது பூரா, இந்த மாதிரி சொல்கிறவங்க வீட்டில் கவர்மெண்ட் உத்தரவு போடணும். இந்த மாதிரி ஜந்துக்களெல்லாம் பிடிச்சி அவங்க வீட்டில் கொடுத்து அவங்கள வளர்க்க சொல்லணும். கொடுக்கனுடைய தேலினுடைய ஒவ்வொரு தேலோட கொடுக்கலையும் அவங்க ஒரு நாளைக்கு பத்து முத்தம் போடணும். அதே மாதிரி நல்ல பாம்போட வாயோட வாயை வச்சு லிப்கிஸ் கொடுக்கணும். அப்போ தானே ஜீவகாருண்யம், ஜீவனை வந்து பாதுகாக்கிறாங்க அன்போட பாசத்தோட. இப்படி செய்ய சொன்னால் அவங்க திருநாய்கள் அவங்க சப்போர்ட் பண்ணாங்கல்ல, அதை வந்து அவங்க உறுதிப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மையான ஜீவகாருண்யம், நாயின் மேலே வச்சிருக்கிற உண்மையான பாசம். இந்த சட்டத்தை போட சொல்லிட்டாங்க. எல்லா வீட்லேயும் பூச்சியை அடுக்கணும் ஆக்சுவலாக. அப்போ தெரியும் தனக்குன்னு வர்றப்போ சாவுறப்போ நல் மக்கள் படுகின்ற பாடு. அதாவது ஒன்றுமே இல்லாத ஏழை வறுமையால் வாடிக்கொண்டிருக்கின்ற மக்கள் தெருவில் நடக்கிறப்ப கடிபட்டு ஊசிக்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு பணமும் இல்லாமல், அரசாங்க ஆஸ்பத்திரியில் அந்தளவு கவனிப்பும் இல்லாமல் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. மனிதனுடைய வாழ்வு கேள்விக்குறியாக இருக்குது. நாய்களுடைய வா வாழ்வுக்கு வந்து அஃப்கோர்ஸ் எல்லா உயிரும் நம்ம மதிக்கணும், ஜீவகாருண்யம், கம்பேஷன், இரக்கம் வேண்டும். ஃபஸ்ட்டு மனிதர்களுடைய நலனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அதுக்கப்புறம் படிப்படியாக அடுத்தடுத்த கட்டங்களை கொண்டு போய் கொண்டு வருவோம். இது இந்த பேசிக்கான ஒரு விஷயம் இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரியலன்னா இந்த எல்லா ஜந்துக்களையும் அவங்க வீட்டில் விட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு சட்டத்தை போடுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Thank you guys for வாட்சிங்.